கந்தர்வகோட்டையை போல அடிமட்ட தொண்டர்கள் வாழ்கின்ற பகுதி எங்கும் கிடையாது. அதை நிரூபிக்கும் வகையில் நீங்கள் எல்லாம் உழைத்து நம்முடைய தோழமை கட்சியின் வேட்பாளர் துரை வைகோ அவர்களுக்கு கிட்டத்தட்ட 33,000 வாக்குகளை அதிகம் பெற்று நம்முடைய கந்தர்வகோட்டை தொகுதியை தலைவர் தளபதியின் கோட்டை என்று இரண்டாவது தடவையாக நிரூபித்துள்ள இந்த வெற்றிக்கு உழைத்திட்ட அத்தனை ஒன்றிய கிளைக்கழக பேரூர் கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட நம்முடைய தொகுதி மக்களுக்கு என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் பாதம் தொட்டு பணிவோடு வணங்கி இந்த பகுதிக்கு, அதாவது குறிஞ்சிவாணர் சொன்னாரா என்னன்னு தெரியல, புதுக்கோட்டை தொகுதி நம்முடைய கந்தர்வகோட்டை தொகுதி சின்ன தொகுதி, புதுக்கோட்டை தொகுதியில வாக்காளர்கள் அதிகம் உள்ள தொகுதி. ஆனால் வாக்கு சதவீதத்தில் நம்முடைய மாவட்டத்தில் அறந்தாங்கிக்கு அடுத்ததாக அதிகம் பெற்ற 51.5% வாக்குகளை அள்ளித்தந்த தொகுதி நம்முடைய கந்தர்வகோட்டை தொகுதி என்பதை நாமெல்லாம் நல்ல வெற்றி, பிரம்மாண்ட வெற்றி, கொண்டாடப்பட வேண்டிய வெற்றி. இந்த வெற்றிக்கு வித்திட்ட உங்களுக்கு உழைத்திட்ட அனைத்து நம்முடைய கழக உடன்பிறப்புகள், தோழமை கட்சிகளின் நிர்வாகிகள், தோழமை கட்சியின் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் உங்கள் பாதம் தொட்டு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னும்.